ஹலோ ஆக்கங்கட்டா கூவ எல்லாம் நான் தான் உங்க nellaivelu பேசுதான். நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம Tiruchi சாதனாவுக்கு, Tiruchi சாதனா வீட்டுக்காரர் சின்னத்துறை மாமனுக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. முக்கியமான விஷயம் ரெண்டு விஷயம் பற்றி பேசணும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்புறம் ஏ Tiruchi சாதனா, ஏ சின்னத்துறை மாமா, என்னையா நடக்கு சோசியல் மீடியால? யோ, வேக்கம் கிளீனர் அப்படிங்கிறது வீட்டுக்குள்ள அடிக்கிறது, கார்ல அழுக்கு இருந்தா அடிக்கிறது. நீர் என்னையா சாதனாவை விரட்டிக்கிட்டு போய் சேலைக்குள்ள போய் அடிக்கிறது? அது என்னன்னா அங்க அழகிய லைல பாட்டுல வர மாதிரி பாவாடை பறக்கு. வெளியே சொல்லிக்க வாயில வர மாட்டேங்குது, வார்த்தை கேவலமா இருக்கு. ஐயோ அட கூறுகட்ட குக்கரு, அவளுக்கு தான் கூறுனா உமருக்கு கூறு மண்டையில களிமண் தான் இருக்கு நினைக்கிறேன், ஆட்டம் வச்சிருக்கான் நினைக்கிறேன். சி, இந்த கொடுமையெல்லாம் பார்க்கன்னு இருக்கு. ஏற்கனவே Tiruchi சாதனா சோசியல் மீடியால இருக்கு. நீர் பாட்டுக்கு ஏதாவது தேவையில்லாத வேலையை பார்த்து விட்டு அது பாட்டுக்கு மேல காத்துல ஏதாவது ஆயிட்டுன்னா நிலைமையை நினைச்சு வரும், அவன் ட்ரோல் பண்ணி போடுவான். அட வெக்கங்கட்ட வேலா, இது கேட்கிற வெள்ளஞ்சொல்லி மலையன் கதையா இருக்கு. சி, அதுக்கப்புறம் என்னது சாதனா, நீ என்ன கேட்க சின்னத்துறை மாமாட்ட, இதெல்லாம் எனக்கு சரிப்படாது, எனக்கு ஒரு ஒரு பொம்பளையாவது ஒரு ஆம்பளை எனக்கு ஏதாவது ஒன்று பாரு, எனக்கு ஏதாவது செட் பண்ணி விடு, நான் பார்த்துக்கிறதேன் எனக்கு அப்படின்னு சொல்லி சாதனா கேக்கு. எப்படி சாதனா சின்னத்துறை மாமாட்ட கேக்கு, ஒரு பொம்பளையாவது எனக்கு ஏதாவது ஆம்பளையாவது எனக்கு செட் பண்ணி விடுன்னு சொல்லி சின்னத்துறை மாமாட்ட கேக்கு. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? ஏ சின்னத்துறை மாமா, எல்லாரும் சொல்ற மாதிரி உங்க கடைசியில சாதனாவே மிச்சரமாமா ஆக்கிட்டியா, இது என்னையா பொழப்புது? சாதனா கடைசியில எவனை எவனையா செட் பண்ணி விடுன்னு சொல்லுதியா? ம், நானும் சும்மா தான் இருக்கேன், எனக்கு எதையாவது செட் பண்ணி விடும். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான் ஆக்கங்கட்ட கூவ, அவனுக்கு ஏதாவது ஒன்று செட் பண்ணி விடும். நாங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமா பேசிக்கிட்டா இருப்போம். கர்மாந்திரம் என்ன குடும்பம்னே தெரியலையே. ஏ கிறுக்கு மெண்டல் Tiruchi சாதனா இப்படிலாம் பேசாத. வீட்டுக்காரர்கிட்ட போய் யாரையா செட் பண்ணி விடுன்னா என்ன அர்த்தம்? அவர் என்ன வேக்கம் கிளீனர் கொண்டு எதில் கொண்டு விடுதாரு? ஆ, ஏதோ அழுக்கு எடுக்குன்னு இருப்பாருன்னு நினைக்கிறேன். சரி ரைட்டு, அந்த மனுஷன் என்ன கவலையோ கஷ்டமோ. ஐயோ இனிமே இந்த மாதிரி பண்ணாதீங்க. சோசியல் மீடியாவில் கேவலத்துக்கு பேரம் பேத்திலாம் எடுத்துட்டு ரெண்டு பேரும் விளாடுற வயசாகுது, ஓடி பிடிச்சலாண்ட மாதிரி வேக்கம் கிளீனரை கொண்டு உள்ள கொண்டு விட்டு கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிற. சி ரைட் நண்பர்களே, இந்த கர்மத்தெல்லாம் பார்த்து என்ன சொல்ல, வீடியோ பிடிச்சா like பண்ணி கமெண்ட் பண்ணி share பண்ணி மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.